வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான வானிலை தொடர்பான வினாக்களுக்கான விடையும் பொதுமக்களுக்கு எடுத்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்குமான விளக்கம் அளிக்கும் வகையில் விரிவான வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 22 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது நாடெங்கும் கடும் அனல் வெயில் வாட்டி வதைக்கிறது. அதிகபட்சமாக மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா பகுதிகளில் எல்லாம் 45 டிகிரி செல்சியஸ், 112 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி இருக்கிறது நாக்பூர்ல. சென்னைக்கு வடக்கே தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரம் தொடங்கி திருப்பதியிலேருந்து 40 டிகிரிக்கு மேலதான் வெயில். தமிழ்நாடு மட்டும்தான் 38 39 டிகிரி செல்சியஸ், அதாவது 102 104 டிகிரி ஒட்டி இருக்கு. அதுவும் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான். பெரும்பாலும் கடலோரம் 102 100க்குள்ளதான் இருக்கு. கடலோரம் 100 கீழே தான் இருக்கு, உள்ளே 102 104 இருக்கு ஆங்காங்கே. வட மாநிலங்களிலே உயரழுத்தம் காரணமாக கடலோரத்திலிருந்து பயணிக்கக்கூடிய உயரழுத்த காற்று வெப்பமடைந்து அனல் காற்றை கொண்டு போய் உள்ளே கொடுக்கிறது. ஆங்காங்கே மாலை இரவில் இடிமழை பொழிவு இருந்தாலும் மரங்கள் இருக்கக்கூடிய வனப்பகுதிகளில் தான் மழைப்பொழிவு அதிகமாக பொழியுது. இரு காற்று சந்திப்பு நடைபெறக்கூடிய இடத்துல பொழியுது. ஆனால் அது பெரும்பாலும் இடி மின்னலுடன் சூறைக்காற்றுடன் பாதிப்புடன் பொழிகிறது. ஆக வெயில் ஒருபுறம் இருக்க மழையும் காற்று இடி மின்னலுடன் பாதிக்கும் அளவில் தான் அந்த காற்றும் இருக்கு, அந்த மழைப்பொழிவும் இருக்கிறது. தமிழ்நாடு மட்டும்தான் அளவில் குறைந்த வெப்பம், அதாவது சராசரி வெப்பம். இந்த நாளில என்ன வெப்பம் இருக்குமோ அதான் இருந்துட்டு இருக்கு. அதுதான் நம்ம அறிக்கையிலையும் சொல்லியிருந்தோம். கேரளா அதை விட குறைவு, மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கு. கேரளாவுக்கு அடுத்தபடியே வடகிழக்கு மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள் அடுத்தபடியே தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் தான் வெப்பம் குறைவு. பாக்கி எல்லா மாநிலமும் வெப்பம் அதிகம். இந்த வெப்பமே நம்மால தாங்க முடியல. காரணம் ஆக்சிஜன் பற்றாக்குறை. உண்மையில் சற்றே புள்ளி விவரத்தை பார்த்தால் நீங்கள் ஒரு நிம்மதி அடைவீர்கள். கடந்த ஆண்டு 111 டிகிரி ஈரோட்டிலே மாத கணக்கிலே பதிவாகி கொண்டிருந்தது வெப்பம். ஈரோடு, கரூர், பரமத்தி, சேலம்லாம்.
டெல்டா மாவட்டத்தில் கூட 100 டிகிரியை 15 தினங்கள் இருந்துச்சு. தஞ்சாவூரெல்லாம் 100 டிகிரிக்கு மேலே 104 டிகிரி வரைக்கும் போணுச்சு. ஆனால் இந்த ஆண்டு இந்த தேதியில சராசரி வெப்பநிலை தான் ஓடிட்டு இருக்கு. இந்த நிலையில் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவு கோடையில் கொடுத்திருந்தாலும் 130% மேலே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கொடுத்திருந்தாலும் வெயில் அவ்வப்பொழுது வாட்டுவது அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில மரங்களால் குளிர்விக்கப்பட்ட ஒரு வானிலை அமைப்பு தான் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. கேரளாவில் நுழையக்கூடிய உயரழுத்த காற்று, அதில் இருக்கக்கூடிய நீர் ஆவி, அதாவது குளிர்ந்த காற்றில் இருக்கக்கூடிய நீர் ஆவியாகி மேலெழுந்து மரங்களால் குளிர்விக்கப்பட்டு இடிமழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. ஆவியான பிறகு அந்த காற்று கணவாய் பகுதிகள் வழியாக தமிழ்நாட்டுக்குள் நுழைகிறது, வறண்ட காற்றாக, அனல் காற்றாக. கோயம்புத்தூரே 38 டிகிரி, 100 டிகிரி தொட்டிருக்கு கோயம்புத்தூரே. பெரும்பாலும் மேற்கு மாவட்டங்களில் கொஞ்சம் வெப்பம் அதிகமாக இருக்கிறது வங்க கடலோரத்தை விட. காரணம், கிழக்கு காற்று மாலை நேரத்தில் கொண்டு போய் வெப்பத்தை கொடுப்பது மட்டுமல்லாமல் முற்பகலிலே அரபிக்கடலிலிருந்து நுழையக்கூடிய காற்று முழுமையாக மேற்கு மாவட்டங்கள் நுழைவதில்லை, மேற்கு தொடர்ச்சி மலைகள் தடுத்து விடுகிறது. அதிகாலையில பாலக்காட்டு கணவாயை ஒட்டிய பகுதிகளில் குளிர்ந்த சீதோஷ நிலை இருந்தாலும் நேரமாக வெயில் வர வர காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாகி வறண்ட காற்றாக வருவது கடும் அசௌகரியத்தை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இந்த நிலையில மரங்கள் ஏற்படுத்திய மழை கேரள எல்லையோரத்தில் மட்டும் கொடுத்து கொண்டிருந்த நிலையில, ஆங்காங்கே உள் மலைப்பகுதிகளில் கொடுத்த நிலையில, இனிமேல் தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலேயும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளிலேயும் ஆங்காங்கே இடிமழைப்பொழிவை கொடுக்கும். வெயிலுக்கு பின் தான். வங்கக்கடலில் அரபிக்கடலில் எந்தவித குறைந்த அழுத்த பகுதியும் இல்லை, உயரழுத்தம் தான். உயரழுத்தம் அந்த நீரை ஆவியாக்கி மேலடுக்கிலே கொண்டு வருகிறது. அது மரங்கள் குளிர்விக்கணும், இல்லைன்னா எதிர் திசை காற்று கிழக்கிலிருந்து வந்தால் மேற்கு திசை காற்று தடுக்கணும், மேற்கிலிருந்து வந்தால் கிழக்கு திசை காற்று தடுக்கணும். அங்கே ரெண்டுமே உயரழுத்தம் தான். எது எப்படியோ நீராவியை குளிர்விக்க இரண்டு பக்கமும் காற்று இருக்கிறது. அது மாலை இரவுல இடிமழை பொழிவை ஏற்படுத்துகிறது.
இன்றைக்கும் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் மதியத்தில் மழை உண்டு. இலங்கையிலும் மழைப்பிடிப்பு தொடங்கும். அந்த மழைப்பிடிப்பு அதிகாலையில் தென்கடலோரத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி அந்தமான் கடற்பகுதியில் ஒரு காற்று சுழற்சியும் உருவாகியிருக்கு, மெலிந்த சுழற்சி. அது கலைந்து கிழக்கு காற்றை கொண்டு வரும் 28ஆம் தேதிக்கு பிறகு, 28ஆம் தேதி முதல் அது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பிடிப்பை ஏற்படுத்தும். வெயிலின் தாக்கம் அந்த நேரத்தில் குறையும். 28ஆம் தேதிக்கு பிறகு வெயிலோட தாக்கம் கொஞ்சம் குறையும். 28ஆம் தேதி வரை வெயில் கொஞ்சம் உயர்ந்திருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது மிக மிக குறைவு வெப்பம். படத்தை பார்த்தாலே தெரியும் எந்த அளவிற்கு இளஞ்சிவப்பு நிறம் எந்த அளவுக்கு வட இந்தியாவில் இருக்கிறது என்பதை பார்க்கணும். இளஞ்சிவப்பு நிறம் எல்லாமே 40 டிகிரி செல்சியஸுக்கு மேலே. தமிழ்நாட்டில் பெரிதாக இளஞ்சிவப்பு இல்லை பாருங்க, கருஞ்சிவப்பு தான் இருக்குது. கருஞ்சிவப்பு என்பது 38 39 டிகிரிக்குள்ளதான். ஆகவே இந்த வெயில் நம்மால் ஒரு அசௌகரியத்தை கொடுக்கும், அதாவது அசௌகரியமாக உணரும் நிலையில மாலை இரவு இடிமழை பொழிவை படிப்படியாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்க போகிற நிலையில 28ஆம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். இன்றைக்கு மதியத்தில் நேற்றைக்கு தூறல் கொடுத்தது போல இன்றைக்கு 22ஆம் தேதி, நாளை 23ஆம் தேதி ஒரு தூறல் மதியத்தில் கொடுக்கும் டெல்டாவில். ஆனால் பெரிய மழை இருக்காது. 28லிருந்து டெல்டாவிற்கும் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் சற்று மழைப்பொழிவு பரப்பில் கூடும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும் 28ஆம் தேதிக்கு மேல் மே முதல் வாரத்திலையும். வடகடலோரம், திருவள்ளூர், சென்னைக்கு மட்டும் கொஞ்சம் குறைவான பரப்பில் மழை இருக்கும். இருந்தாலும் அங்கேயும் மே முதல் வாரத்தில் மழை வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்களை விட டெல்டாவிற்கு குறைவாகவும் டெல்டாவை விட வட மாவட்டங்களுக்கு குறைவாகவும் இருக்கும் மே முதல் வார மழை. ஆனால் இல்லாத மழை வரப்போகிறது. வெறும் அனலை மட்டும், வெயிலை மட்டும், புழுக்கத்தை மட்டும், வியர்வையும் மட்டும் கொடுத்து வந்திருக்கக்கூடிய வானிலை இனிமேல் மழையையும் இடிமழையையும் காற்றுடன் மழையையும் கொடுக்க போகிறது வரக்கூடிய நாட்களில். ஆனால் பரவலாக இருக்காது, அனைவருக்கும் ஒரே நேரத்தில் இருக்காது, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள். நன்றி.